வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் சீலா வலை தான் ஏற்றுறோம். அது எப்படி ஏற்றுறோன்னு பார்ப்போம். ஏற்றுறோம்னா நாங்கள் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு செட்டாக பிரிக்கணும். பிரித்து பிரித்து ஏற்றணும். ஒரு செட்டுக்கு நாலு வலை, ஒரு செட்டுக்கு நாலு வலை வச்சா தான் நம்மளுக்கு தண்ணியில் இலக்கிட்டு பிடிச்சி தனித்தனியாக தூக்கி வைக்க முடியும். இல்லைன்னா தூக்க முடியாது. தண்ணி குடிச்சிருமா வலை அதிகமாக, அதனால் வலை தூக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிடுவோம் நாங்கள். காஞ்ச வலைனால வெயிட் இருக்காது, தண்ணி குடித்தா சரியான வெயிட்டாக இருக்கும் வலை. கூளங்கெல்லாம் கூளம் இதுகள்லாம் போச்சுனாக்கும் வலை இலக்கையில் கொழுவும். அதனால் கூளத்தெல்லாம் வைக்கக்கூடாது, தெருவாக எடுத்து இலக்கணும். அடுக்கி வச்சுட்டு தான் ஒரு செட்டு அழகிட்டு ரெண்டாவது செட்டு அடுக்கிறோம். மொத்தம் அஞ்சு செட்டு வருது. அஞ்சு செட்டு வருது. பாதி வலை கிடக்கு, மாறலை. அதை வேலை பார்க்கணும் வேலை பார்க்கணும். அது கொஞ்சம் கயிறு இல்லை, போயா இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு தான் வேலை பார்க்கணும். எல்லாம் ஆர்டர் போட்டிருக்கு, வாங்கணும். சீலா கொஞ்சம் கொஞ்சம் பாடு வந்திருக்கு. எல்லா வத்தைகளுக்கும் கொஞ்சம் தராத்துகளுக்கு பாடு வந்திருக்கு. காற்று உரமாக அடிக்குது, அதனால் காற்று ஈராட்டி போட்டால் தான் போக முடியும். காற்று உரமாக இருந்தாலும் மீன் அந்தளவுக்கு வராது. ஏற்றி வைப்போம். ஏற்றி வச்சுட்டு காற்று ஈராட்டி போடவும் போவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.